அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, பரணி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை உயர்த்தும் உங்கள் முயற்சி இன்று வெற்றியை கொடுக்கும், உயர்வீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வையுங்கள். ஏனென்றால் வழுக்கு பாறையில் இன்று நீங்கள் நடக்கின்றீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற அனாவசியமான செலவினங்கள் இன்று உங்களுக்கு நடக்கும், கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரயம். நீங்கள் செய்யும் செலவால் சில நன்மைகள் வந்தால் அது சுப செலவு. அந்த சுப செலவு இன்று உங்களுக்கு உண்டு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நல்ல நாள். எதை நினைத்து எந்த அளவு வர வேண்டும் என்று நினைத்து நீங்கள் ஒரு வேலையை செய்தீர்களோ அது அப்படியே நடக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் இன்று கிடைப்பதாக காட்டவில்லை. ஓரளவு வெற்றி கிடைத்தால் பரவாயில்லை, முதலுக்கே மோசம் வராமல் இருந்தால் சரி என்று நீங்கள் நினைக்கின்ற அளவுக்கு இந்த நாள் இருக்கிறது, கவனம்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் நன்மை. நீங்கள் எதை செய்தாலும் அதனால் நல்ல பெயரும் தேவையான பணமும் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு வேலையும் ஒரே தடவையில் இன்று உங்களால் முடிக்க முடியாது. மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டியிருக்கும். அது நல்லபடியாக முடிய கூடுதல் கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், யோகம் தரும் நாள். தந்தை வழி சொந்தங்கள் மூலமாக ஏதேனும் ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்று சொன்னால் இன்று அது நடக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் உரிமை பறிபோகலாம். நியாயமான நடவடிக்கைகள் இன்று நடப்பதாக காட்டவில்லை. எச்சரிக்கையும் கவனமும் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருகின்றன. அதுவும் புயல் வேகத்தில் வருகின்றன. கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன நடக்குமோ எப்படி முடியுமோ என்று நீங்கள் பயந்து கொண்டிருக்க அது நன்மையை தந்துவிட்டு போகிறது. அப்படிப்பட்ட நல்ல நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் கொஞ்சம் கஷ்டம் உண்டு. அல்லது உறவுகளுக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை பார்த்து நீங்கள் கஷ்டப்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படலாம். மொத்தத்தில் ஒரு சிறு கஷ்டம், அது உறவு சம்பந்தப்பட்டது.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பின் முக்கியத்துவம் இன்று உங்களால் உணரப்படும். ஒரு நட்பால், ஒரு நல் உறவால் இன்று உங்களுக்கு பெருத்த நன்மை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வரலாம், அல்லது நீங்களே வரவழைத்து கொள்ளலாம். எப்படியோ அந்த விஷயத்தில் தனிப்பட்ட கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கஷ்டமான ஒரு காரியத்தை கையில் எடுத்து அதில் இன்று வெற்றி பெற இருக்கின்றீர்கள். இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது நல்லது, இது தேவையானது என்று கருதி நீங்கள் ஒரு வேலையை செய்ய, அது தேவையற்ற வேலையாக, அடுத்தவர்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை தருகின்ற வேலையாக அமைந்து விடுகின்றது. கொஞ்சம் கவனம் தேவை. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதை செய்து ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. எல்லோரும் இன்று உங்களை இன்முகத்தோடு பார்ப்பார்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆசைப்பட்டது கிடைக்கும். அனுபவிக்கும் விஷயங்களால் உங்களுக்கு ஆனந்தம் உண்டாகும். மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷம் தரும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கேட்டது ஒன்று, எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் கிடைத்தது வேறொன்று. அந்த ஒன்று உங்களுக்கு இஷ்டமில்லாத ஒன்று. இப்படி இருக்கிறது இந்த நாள். கவனம்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது தீர்க்கமான ஒரு சில செயல்களால் நல்லது நடக்கிறது, மற்றவர்களுக்கும் உங்களுக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை நினைத்து எதை விரும்பி நீங்கள் ஒரு காரியம் செய்தீர்களோ அது அப்படியே நடப்பதாக காட்டவில்லை. உங்கள் கணிப்பு இன்று தவறிவிட வாய்ப்பு உண்டு, கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சாகட்டும் பணமாகட்டும் உங்கள் மனது மகிழத்தக்க வகையில் நடக்கின்றது. நல்ல நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் நல்லதை நினைத்து ஒன்று பேச அது நல்லதாக அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை கேட்பவர்கள். உங்கள் தரப்பில் தவறு இல்லை, பாவமில்லை, ஆனால் கேட்பவர் அப்படி கேட்டு விடுகின்றார். இதுதான் இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. சற்று கவனமுடன் நடந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.